அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதத்தின் குருவார பிரதோஷம், அதாவது வியாழ பிரதோஷம் எப்படி வழிபாடு செய்யணும், என்ன ஒரு பொருளை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து கோவிலிருந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. வியாழ பிரதோஷம், அதாவது வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி கார்த்திகை பிரதோஷம் எப்போ தொடங்குதுன்னு கேட்டிங்கன்னா காலை ஆறு இருபத்தி எட்டுக்கு தொடங்குதுங்க. வியாழக்கிழமை காலை ஆறு இருபத்தெட்டுக்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு இருபதுக்கெல்லாம் முடிஞ்சிருதுங்க. அப்போது பிரதோஷம் பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறதே மாலை நேர வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலெல்லாம் பிரதோஷ நந்திய பகவானுக்கு நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள அபிஷேக ஆராதனை பூஜைகள்லாம் நடக்குங்க. அதில் கலந்துக்கோங்க. கலந்துக்கும் பொழுது பால், தயிர் இது போன்ற அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் நந்திய பகவானுக்கு பச்சரிசியில் பச்சரிசி இடித்து வெல்லம் கலந்து நீங்கள் தானமாக நீங்கள் கொடுக்கலாம். வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை அன்று காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லா சுவாமி படத்துக்கும் நல்ல புது பூவாக வாங்கி சாத்திக்கோங்க. அதன் பிறகு ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றிக்கோங்க. வீட்டுக்கு வெளியே வாசலை இருபுறமும் வில்வ இலை வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு மேலே ரெண்டு பக்கமும் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி விடுங்க. அதற்கப்புறம் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போய் அபிஷேக ஆராதனை கலந்துக்கிறதுக்கு முன்னாடி நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டை கடலை, அதாவது சுண்டல், கருப்பு சுண்டல் இல்லைன்னா வெள்ளை சுண்டலால் மாலை செய்து இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் சுண்டலை வந்து மாலையாக கோர்த்து முதல்ல குரு பகவானுக்கு நீங்கள் வந்து சாத்தினதுக்கு அப்புறம் மஞ்சள் கலர் சாமந்தி பூ இருக்கு இல்லையா, மஞ்சள் கலராலான பூக்களால் எல்லா நவகிரகங்களுக்கும் பூவை வச்சுட்டு அதன் பிறகு நந்திய பகவானுக்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. அதன் பிறகு அங்கே நீங்கள் பூஜையெல்லாம் முடித்து, அதாவது பூஜை நடைபெறும் பொழுது ஓம் நந்திய பகவானை போற்றி எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நந்திய பகவானை போற்றி நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே நிச்சயமாக நந்திய பகவானுக்கு வில்வ இலை மாலை சாத்தியிருப்பாங்க. ஒரே ஒரு இலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அங்கே ஏதாவது இருக்கக்கூடிய சங்கு பூ, அங்கே கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூவையும் எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு, விளக்கு ஏற்றிட்டு தான் போயிருப்பீங்க, திரும்பவும் ஒரு முறை நல்லா புதுசாக விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். தீபம் ஏற்றி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நெய்வேத்தியமாக படைச்சிடுங்க. நெய்வேத்தியமாக வச்சதுக்கப்புறம் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டில் ம பச்சரிசி மஞ்சள் தூள் கலந்து அக்ஷதை மாதிரி செஞ்சு அந்த தட்டு முழுக்க நிரப்பிடுங்க. நிரப்பினதுக்கப்புறம் கொண்ட கடலை சுண்டல் இருக்குல்ல இல்லைங்க, அந்த சுண்டலை ஒரு ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து அதையும் நீங்கள் அந்த தட்டு மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு வில்வ இலை, நம்ம கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த வில்வ இலையை வச்சுடுங்க. வில்வ இலையை நல்லா வந்து தொடச்சிடுங்க, துணி கொண்டு தொடச்சிடுங்க, கழுவ வேண்டாம். தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சதுக்கப்புறம் அதன் மேலே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோஷ நிவர்த்திக்காக, திருமண தடை, குழந்தை பாக்கியம், என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் ஒரே பேப்பரில் எழுதிருங்க. எழுதிட்டு அந்த, அதாவது பேப்பரில் எழுதுறதுக்கு முன்னாடி பேப்பரில் நாலு பக்கமும் நாலு கார்னர்லேயும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு என்ன பிரச்சனையோ எழுதிருங்க. இப்போ நீல நிற பேனாலே எழுதலாம், ப்ளூ கலர் பேனாலே எழுதிட்டு அந்த பித்தளை தட்டுக்கு அடியில் அப்படியே வச்சுடுங்க. பறக்கிற மாதிரி வைக்காதீங்க, ஒரு வெயிட் வச்சு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர தீப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சிட்டு அன்றாடம் உங்களோட வேலைகளை செய்யலாம். இதெல்லாம் எப்போ செய்யணும் அப்படின்னா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு செய்யலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு பூஜை அறையில் நீங்கள் முன்னா முந்தன நாளே ஒரு வில்வ இலை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் பூஜை பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கோவிலேருந்து வில்வ இலை எடுத்துகிட்டு வாங்க. இப்போ எங்களுக்கு மாத விளக்கு இருக்குங்க, மாதவிடாய் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த பிரதோஷத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அன்றாட வேலைகளை பார்த்துட்டு அடுத்த நாள், அதாவது பிரதோஷம் வந்து எட்டு இருபதுக்கெலாம் முடியுது வெள்ளிக்கிழமை காலையில். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு முகம் கை காலில் கழுவிக்கோங்க. சுத்தபத்தமாக முகம் கை காலில் கழுவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வெளியே வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்கில் எரித்து அப்படியே ஊதி விட்டுருங்க. அந்த வில்வ இலை, பூ, புஷ்பங்கள், அந்த அரிசி எல்லாமே கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ இதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் தேய்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. அதாவது தேய்பிறை பிரதோஷம் இல்லையா, இந்த தேய்பிறை பிரதோஷத்தில் நம்மளுடைய பிரச்சனை, கடன், நோய், தோஷம் எல்லாமே தேயக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த தீபத்தையும்